Sollum Vellum. G.D.நாயுடு ஒரு சமயம் புகை வண்டியில பயணம் போயிட்டு இருந்தாரு. அவரோட ஒரு சின்ன பையன் வந்தான். G.D.நாயுடு அவருக்கு ஒரு முழு டிக்கெட்டும் அந்த பையனுக்கு ஒரு அரை டிக்கெட்டும் எடுத்திருந்தாரு. இரவு 1 மணி இருக்கும். டிக்கெட் சரி பார்க்கிறவரு G.D.நாயுடுட்ட டிக்கெட் கேட்டாரு. அப்ப G.D.நாயுடு அந்த ஒன்றரை டிக்கெட்டை டிக்கெட் சரி பார்க்கிறவர்கிட்ட கொடுத்தாரு. அப்ப G.D.நாயுடு கேட்டாரு, எனக்கு இன்னும் அரை டிக்கெட் வேணும் அப்படின்னு கேட்டாரு. அப்ப அந்த டிக்கெட் சரி பார்க்கிறவர் சொன்னாரு, நீங்க தான் ஏற்கனவே அந்த பையனுக்கு அரை டிக்கெட் எடுத்துட்டீங்களே, மறுபடியும் ஏன் டிக்கெட் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. அதற்கு G.D.நாயுடு சொன்னாரு, அந்த பையனுக்கு இரவு 12 மணியோட அரை டிக்கெட்டுக்கான வயசு முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாரு. அவருடைய நேர்மையை பார்த்து அந்த டிக்கெட் சரி பார்க்கிறவரு வியந்துட்டாரு. ஆம் நண்பர்களே, நேர்மை அது வாழ்வின் தூய்மை. சொல்லும் வெல்லும். நன்றி, வணக்கம்.